ஒரு வீட்டில் தக்காளி, வெங்காயம், குச்சி ஐஸ் 3 பேரும் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்ஸாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் தக்காளிக்கு வெளி உலகத்தை சுற்றி பார்க்கணுன்னு ஆசை வருது. தக்காளி இப்படி சொன்ன உடனே வெங்காயம் சொல்லுச்சு, ஐயையோ, நாம் இங்கேருந்து வெளியே போகிறது நமக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால் நாம் வீட்டிலையே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லுது. வெங்காயம் சொன்னதை தக்காளி கேட்கவே இல்லை. தக்காளி குச்சி ஐஸை கூட்டிக்கிட்டு வெளியே கிளம்பிருச்சு. வெங்காயம் அவங்கள தனியாக போக வேண்டான்னு சொன்னாலும் கூடவே போயிடுச்சு. அது டிசம்பர் மாதங்கிறதுனால கொஞ்சம் குளிராக இருந்துச்சு. எல்லாரும் ஜாலியாக வெளியே போய் விளையாடினாங்க. 2 மாதம் கழித்து வெயில் காலம் வந்துருச்சு. தக்காளி, வெங்காயம், குச்சி ஐஸ் 3 பேரும் எப்பவும் போல் விளையாட வெளியே போனாங்க. அப்போது வெயில் அதிகமாக இருந்துச்சு. வெயில் காரணமாக குச்சி ஐஸ் உருகிருச்சு. இதை பார்த்து தக்காளியும் வெங்காயமும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. நாம் திருப்பி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பையன் பந்தை வச்சு விளையாண்டுட்டு இருந்தான். அந்த பையன் பந்தை தூக்கி போட்டப்போ அது தக்காளியை நோக்கி வந்துச்சு. இதை பார்த்த வெங்காயம் பந்தை தடுத்து நிறுத்திருச்சு. அப்புறம் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே நம்மளுக்கு நிறைய ஆபத்து இருக்குது அப்படின்னு சொல்லி 2 பேரும் வேகமாக வீட்டுக்கு போகிறதுக்காக சாலையை கடந்தாங்க. தக்காளியும் வெங்காயமும் ரோட்டில் நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய லாரி வேகமாக வந்துட்டு இருந்துச்சு. இதையே பார்க்காத தக்காளி சாலையை கடக்கும் பொழுது லாரி தக்காளி மேலே ஏறிடுச்சு. லாரி தக்காளியின் மேல் ஏறியதும் தக்காளி செத்து போச்சு. தன் நண்பனை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற வருத்தத்தில் வெங்காயம் வீட்டுக்கு வந்துச்சு. வீட்டுக்கு வந்த வெங்காயம் வருத்தத்தில் ரொம்ப அழுதுருச்சு. அப்போ வெங்காயம் கடவுள்கிட்ட கேட்டு, ஓ கடவுளே, என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்காக நான் அழுதேன், நான் இல்லாமல் போனால் எனக்காக வருத்தப்பட்டு அழுறதுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ கடவுள் வெங்காயத்தை முன்னால் தோன்றி, வெங்காயமே நீ வருத்தப்படாத, உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேருமே அழுவாங்க, அதுக்கான ஒரு வரத்தை நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொன்னார் கடவுள். அதுக்கு வெங்காயம், நான் இப்போ தனியாக இருக்கிறேன், அதனால் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கடவுள், நான் உனக்கு ஒரு புது ஃப்ரெண்டை கொடுக்குறேன், அவன் பேர் மிளகாய். மக்கள் உங்கள் 2 பேரையும் எப்போவுமே ஒன்றா சேர்த்து தான் சமையலுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னார். தன்னோட புது நண்பனோட வெங்காயம் சந்தோஷமாக இருந்துச்சு.